அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு நாம் அறிவித்தபடியே பார்த்திங்கன்னா அறிவித்த மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சிக்கு தெற்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் நம்ம. அந்த மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு, அதாவது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து, அது கள்ளக்குறிச்சி தெற்கு தெற்கு பகுதிக்கு வரும்பொழுது பார்த்திங்கன்னா வர வர நல்ல ஒரு மழை, வலுவான மழைப்பொழிவாக அமைந்தது. அதாவது கடலூர், பெரம்பலூர், அரியலூர் பகுதிகள், அதுக்கப்புறம் திருச்சி சுற்று வட்டாரம் வடக்கு, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் சில மாவட்ட பகுதிகள். அதன் பிறகு பார்த்திங்கன்னா தெற்கு மாவட்டங்களில் நள்ளிரவில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் அந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து அது வந்து கடல் பகுதியில் அமைந்திருக்கிறது. அந்த அமைப்பை நீங்களே பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வானிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில், அதாவது கேரளாவுக்கு மேற்கு புறமாக ஒரு காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா தமிழகம் மற்றும் ஆந்திரா அந்த கரை மேல் பகுதியில் ஒரு மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி கொண்டு வருகிறது. இதன் அமைப்பின் காரணமாகத்தான் இப்பொழுது மழைப்பொழிவு தந்துட்டுருக்கு. அதாவது நம்ம ஆல்ரெடி அறிவித்திருக்கோம் ஏற்கனவே, வடமேற்கு காற்றின் சந்திப்பினாலும் கிழக்கு மற்றும் தெற்கு காற்றின் சந்திப்பினாலும் ஆங்காங்கே இடிமழை பொழிவு உருவாகி மாலை இரவில் நல்லா வலுத்திருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதன்படியே தான் நடந்துட்டுருக்கு. இன்றைக்கு ஓரிரு நாட்கள் வந்து சில இடங்களில் ஒதுக்கி இருந்தாலும், அதாவது வட தமிழகங்களில் இப்போதைக்கு வந்து அந்தளவுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படின்ற மாதிரி. அதாவது நாளையிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும், அதாவது தெற்கு பகுதியில் உருவாகிய மழைப்பகுதி அது வந்து வரும் மணி நேரங்களில் அப்படின்ற மாதிரி வடக்கு நோக்கி முன்னேறும், வடமேற்கு திசையில் நோக்கி முன்னேறும். இன்றைக்கான இடிமழை பகுதி பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாம் கோவை, ஈரோடு, நாமக்கல், திருப்பூர் மாவட்டம் சுற்றுவட்டார பகுதிகள், கரூர் இந்த பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு வலுத்திருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த மழைப்பொழிவானது அப்படியே பார்த்திங்கன்னா தென்கிழக்கு திசையாக அப்படின்ற மாதிரி அப்படியே சேலம், அதுக்கு அப்படியே கிழக்கு, அதாவது தென்கிழக்காக அப்படியே அரியலூர், பெரம்பலூர், ஜெயங்கொண்டம் பகுதி, அதாவது இந்த அரியலூர் மாவட்டங்கள், அதன் பிறகு டெல்டா மாவட்ட பகுதிகள் நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு. மதியத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பகுதிகள்லையும் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டங்களில் நல்ல அப்படியே மழைப்பொழிவு உருவாகி அதை வந்து உள் மாவட்டங்களில் குவிய செய்து நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு இன்றைக்கு இருக்குது. வெப்ப உயர்வை பொறுத்து எந்த இடத்துல இன்றைக்கி அதிக கனமழை பொழிவு, கனமழை பொழிவு அமையுது அப்படின்றத நான் உங்களுக்கு மதிய வானிலை அறிக்கையில் அறிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.